இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, மிக வெற்றிகரமாக கேப்டனுடைய குரு பூஜையை நடத்தி முடித்திருக்கின்றார்கள். அதன் பொதுச் செயலாளரும் அதனுடைய இளைய கேப்டனும் மிக அற்புதமாக நடத்தி முடிக்கின்றார்கள். இதற்கு திருஷ்டி வைத்தார்கள் BayilvanRanganathan அவர்கள் ஒரு விமர்சனம் செய்திருக்கின்றார், வியாபாரமாக்கும் பிரேமலதா என்று. BayilvanRanganathan போன்றவர்களாம் தமிழ் சினிமாவில் தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு துரதிருஷ்ட சக்தி. அதாவது நடிகைகளை பற்றியும் ஒரு கேவலமான விஷயங்களை பகிர்ந்து கொண்டு இவர் அங்கு போனார், அவர் இங்கு போனார் என்று பேசிய தன்னுடைய வயிற்று தான் ஒரு சான் வயிற்றுக்கு என்ன வேணாலும் செய்வார்கள் என்பதற்கு BayilvanRanganathan அவருடைய வயது என்ன, எழுபது வயது. இந்த வயதில் பேச வேண்டிய பேச்சா இதை பேசி பல பேர் வந்து அவருக்கு வந்து கண்டனம் தெரிவித்துக் கொண்டிருந்தாலும் அவருக்கு யார் மணி கட்டுவது என்பது தேமுதிக சரியான மணியை கட்ட வேண்டும். அவருக்கு ஆலயம் என்றாலும் சரி, ஒரு பெரிய புத்திசாலித்தனமே எங்கேயோ போய் போயிட்டு விட்டார். மண்டு பயில்வான் ரங்கநாதனே காசி விஸ்வநாதர் ஆலயமே வந்து பார்த்தீர்கள் என்றால் சமாதியின் மேல் தான் கட்டியிருக்கின்றது. எங்கெல்லாம் லிங்கங்கள் இருக்கின்றதோ பெரும்பகுதி கோரரக்கர் இருக்கட்டும், பதினெட்டு சித்தர்கள் எங்கெல்லாம் இருக்கின்றார்களோ அங்கெல்லாம் ஒரு சிவலிங்கம் வைக்கப்பட்டிருக்கின்றது. பெரும்பகுதி சிவாலயங்கள்லாம் அடியில வந்து ஒரு லிங்கத்தை வைத்து அதன் மேல் அடியில வந்து ஒரு சமாதி வைத்து அதன் மேல் தான் லிங்கத்தை வைத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது கர்மயோகம் செய்த கேப்டன் அவர்கள் ம மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று வாழ்ந்த கேப்டனுடைய சமாதி என்பது அவர்கள் அதை கோயிலாக ஆக்கியிருக்கின்றார்கள், அதை ஒரு அரு ஆலயமாக ஆக்கியிருக்கின்றார்கள். அந்த இடத்தில் குரு பூஜை நடத்துவது சால சிறந்தது. ஏனென்றால் இந்த காலத்தில் கர்மயோகத்திற்கு பெரும் விளக்கமாக இருந்து மக்கள் நாற்பது ஆண்டு காலம் இப்ப விஜயகாந்தால் பலன்பட்ட ஒரு சில பல நூறு பேர்களில் க BayilvanRanganathan ஒருவர். அதை தன் பேட்டியிலே சொல்லியிருக்கார், கேப்டன் அவர்களுக்கு உதவி செஞ்சிருக்கார். இன்னைக்கு செஞ்சோற்று கடனை மறந்துட்டு அவரையே விமர்சனம் செய்திருக்கின்றார். ஆகவே அதை ஆலயமாக்குவதும் அதை வந்து கோயிலாக்குவதும் வந்து அவர்களுடைய விருப்பம். குரு பூஜை என்ற பெயர் வந்து சொல்வது வந்து பார்த்தீர்கள் என்றால் மனிதராக வாழ்ந்து சித்தர்களாக வாழ்ந்த மனிதர்கள் மட்டுமல்ல, கர்மயோகம் செய்த மனிதர்களும் சித்தர்கள் என்று அழைக்கலாம். அந்த வகையில் கேப்டன் வந்து தெய்வம் என்று முதன் முதல் சொன்னது நாம் தான். ஆகவே என்று அதை சிறப்பாக அவருடைய தொண்டர்கள்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிறார். அரசியல் என்பது ஒரு நூறு ஆண்டுகளுக்கு நிற்கலாம், ஆனால் ஆயிரம் ஆண்டுகள் கடந்து இப்படி பதினெட்டு சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள், கலியுகத்தில் கர்ணன், கடையில் வள்ளல்கள், ஏழாவது வள்ளல்கள், எட்டாவது வள்ளல் எம்ஜிஆர், ஒன்பதாவது வள்ளல் vijayakanth என்று மக்கள் எல்லாம் பேச ஆரம்பித்து விட்டார்கள். அந்த இடத்தில் குரு பூஜை நடத்துவது சிறப்பு. இன்னைக்கு வந்து பழனியாக இருக்கட்டும், அங்கே போகருடைய சமாதி இருக்கின்றது. எல்லா மகான்களுடைய சமாதியிலும் பெரும்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் இருக்கும். கோயில் வந்து ஆலயம் என்று அழைக்கலாமா? இப்போ அண்ணா அறிவாலயம் என்று அழைக்கின்றார்கள். எதனா கோயிலா? அங்கே தானே அவங்க வந்து இது பண்ணிட்டு அறிவை வந்து அங்கே பெருக்குவதனால் அறிவாலயம் என்று சொல்கின்றார்கள். அறிவு திருக்கோயில் என்று சொல்கின்றார் வேதாத்திரி மகரிஷி, கான்சியஸ் ஆஃப் டெம்பிள் அப்படிங்கிறார். அது மாதிரி இவர்கள் வந்து கேப்டன் வாழ்ந்த இடத்தை கோயிலாக இருக்கின்றார்கள். குடியிருந்த கோயில் என்று மகான் வந்து கேப்டன் வாழ்ந்த இடத்தை கோயில் என்கிறார்கள். அங்கு குரு பூஜை நடத்துவது சால சிறந்தது. அவை ஏதோ ஒன்று பேசினா தான் வளரலாம், தான் ஒரு கண்டென்ட் கொடுக்கலாம் என்ற அல்பத்தனமான பேச்சை BayilvanRanganathan எடுத்திருக்கின்றார். இதை தேமுதிக தொண்டர்கள் சாதாரண விடாமல் BayilvanRanganathan கலத்த கண்டனம் கொடுத்து அந்த யூடியூப்ல அந்த செய்தியை ஏதோ ஒரு கருடனோ ஒரு சேனலை பேசியிருக்கேன், அந்த செய்தியை நீக்கும் அளவுக்கு கலத்த கண்டனத்தை கொடுத்து கொண்டு நம்ம AMIRTHAHARA சேனலும் பயில்வான் ரங்கநாதனுக்கு வளர்த்த ஒரு இதற்கும் கேப்டனை தொட்டார் அவர் கெட்டார் என்பது இருக்கப்படும். கேப்டனை விமர்சனம் செய்வதன் மூலம் அழிவுப்பாதையை நோக்கி BayilvanRanganathan போய்கொண்டிருக்கின்றார். அத்தனை பேரும் அவர் கண்டனத்தை, பலத்த கண்டனத்தை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.